சென்னையில் இருந்து செல்ல இருந்த ஏர் இந்தியா, ஸ்பைஸ்ஜெட் உள்ளிட்ட 8 உள்நாட்டு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. விவரங்களை செய்தியாளர் பூபாலன் வழங்க கேட்கலாம். பூபாலன், 8 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, காரணம் என்ன? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை விமான நிலையத்தில் இருந்து இன்று காலை 8 மணிக்கு மும்பை செல்ல வேண்டிய ஏர் இந்தியா விமானம், காலை 9:45 மணிக்கு டெல்லி செல்ல வேண்டிய ஏர் இந்தியா விமானம், காலை 10:10 மணிக்கு தூத்துக்குடி செல்ல வேண்டிய ஸ்பைஸ்ஜெட் விமானம், இரவு 8:40 மணிக்கு டெல்லி செல்ல வேண்டிய ஏர் இந்தியா விமானம் ஆகிய 5 புறப்பாடு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு உள்ளது. அதேபோல் ஹைதராபாத்தில் இருந்து இன்று அதிகாலை 1:40 மணிக்கு சென்னைக்கு வர வேண்டிய ஸ்பைஸ்ஜெட் விமானம் மற்றும் டெல்லியில் இருந்து காலை 9:05 மணிக்கு சென்னைக்கு வர வேண்டிய ஏர் இந்தியா விமானம், தூத்துக்குடியில் இருந்து பகல் 1:45 மணிக்கு சென்னைக்கு வர வேண்டிய ஸ்பைஸ்ஜெட் விமானம், இரவு 7:10 மணிக்கு டெல்லியில் இருந்து சென்னை வர வேண்டிய ஏர் இந்தியா விமானம் ஆகிய 4 வருகை விமானங்களும் ரத்து செய்யப்பட்டு உள்ளது. ஒரே நாளில் 8 விமானங்கள் சென்னை விமான நிலையத்தில் ரத்து செய்யப்பட்டு உள்ளது. அதில் 5 விமானங்கள் ஏர் இந்தியா நிறுவனத்தைச் சேர்ந்த விமானங்களும் 3 விமானங்கள் ஸ்பைஸ்ஜெட் நிறுவனத்தைச் சேர்ந்த விமானங்களும் ரத்து செய்யப்பட்டு உள்ளது. இந்த விமானங்கள் நிர்வாக காரணங்களாக ரத்து செய்யப்பட்டு இருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்து உள்ளார்கள். ராஜலட்சுமி.
நிர்வாக காரணங்களுக்காக சென்னையில் இருந்து 8 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பூபாலன்.